Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் பொங்கலுக்கு திரைக்கு வந்திருக்கிற Madha Gaja Raja படத்தோட விமர்சனம். Madha Gaja Raja 12 வருஷம் கழித்து இந்த படம் தயாராகி 12 வருஷம் ஆச்சு. 12 வருஷம் கழித்து திரைக்கு வந்திருக்குது. திரைக்கு வந்திருக்கிற படம் 12 வருஷத்துக்கும் சேர்த்து வசூல் பண்ணிகிட்டு இருக்குது. அதுதான் அதில் வந்து ஹைலைட். ஆமாங்க, 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் என்ன வசூல் பண்ணியிருக்குமோ அப்போலேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் உள்ள வசூலை பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். உண்மையாக இந்த படத்துக்கு வந்து சுந்தர் சிங்கும் விஷாலும் அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கிறாங்க. வேறு லெவல் படமாக வந்திருக்குது. விஷாலோட கேரியரில் இந்த படம் செம காமெடி ட்ரீட்டாகவும் ஆக்ஷன் விருந்தாகவும் இருக்குது. அதை தான் சொல்லணும். சந்தானம் இதில் நம்ம வந்து நாம் விரும்புகிற சந்தானத்தை பார்க்க முடிஞ்சதில் பயங்கர சந்தோஷம். சந்தானம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர், சடகோபன் ரமேஷ் கிரிக்கெட் பிளேயர், இன்னும் நிறைய பேர், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், நிறைய பேர் இருக்காங்க இந்த படத்தில். மனோபாலா, மறைந்த மனோபாலா, இந்த படத்தில் ஒரு 4-5 பேர் மறைந்த நட்சத்திரங்கள். மனோபாலா, நடிகர் மணிவண்ணன், சுந்தர்சியோட குருநாதர் அவர் தான். சிட்டி பாபு உங்களுக்கு தெரியும் அவர். நம்ம ஜோக்ஸ்லாம், அதாவது ஒரு பீரியடில் அவங்க கூட்டணி பாஸ்கியும் அவரும் அவ்வளோ பெரிய கூட்டணி விஜய் டிவியிலேருந்து பெரிய திரைக்கு. அப்புறம் இன்னும் நெல்லை சிவா, அப்புறம் தவசி, இப்படி ஒரு 5 பேர் இந்த படத்தில் நடித்தவங்க நமக்கு தெரிஞ்சு இறந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த படம் இன்றைக்கி பேசப்படுற படமாக, பெரிய வெற்றி பெற்றுள்ள படமாக இருக்குது. அதுக்கு காரணம் இந்த படத்தோட கதையும் காமெடியும் தான் சொல்லணும். காமெடி இந்த படத்தில் இன்னொரு ஹீரோ சந்தானங்கிற லெவலில் இந்த படம் வந்து இருக்குது. விஷால் வந்து தன் நண்பர்கள் 2 பேருக்கு வந்து ஒரு தொழிலதிபரால் அமைச்சருக்கு நெருக்கமான, என்ன சொல்ல போனால் ஆட்சியே அமைக்கிற அளவுக்கு வாய்ஸுள்ள ஒரு தொழிலதிபரால் தன் நண்பர்கள் 2 பேர் தங்களுடைய தொழிலை இழக்க அதுக்கு நியாயம் கேட்டு போகிறாரு. போகிற இடத்துல அந்த அமைச்சரோட நண்பர் தொழிலதிபர் சோனு சூட் அவர் தான். அவர் வந்து திமிரா பேச அவரையும் அவரோட சாம்ராஜ்யத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணுறாரு விஷால். கூடவே வரலட்சுமி சரத்குமார் இவரை வந்து ஒன் சைடாக லவ் பண்ண, இவர் அஞ்சலியை லவ் பண்ண, கடைசியில் யாருடைய காதல் கைகூடியது, என்னாச்சு, இது எல்லாத்துக்கும் பேக் போனாக பிரமாதமான இந்த படத்துக்கு ஒரு பேக் போனாக இருக்கிறது வந்து சந்தானம். சந்தானத்தோட காமெடி. அதுவும் மனோபாலா செத்தும் நடிச்சிருக்காருன்னு சொல்லுங்க, செத்தும் வாழ்ந்திருக்கிறார் இந்த படத்தில். அவருக்கு வந்து படத்துலேயும் ஒரு இறந்து போன அமைச்சர் கேரக்டரு, ஆனால் மலர்ந்த முகத்தோடு அவர் வந்து சந்தானம் கோவினர் தூக்கிட்டு அங்கே எங்கே ஆலையா, அதுதான் காமெடி வேறு லெவலில் இருக்குது. அந்த சோனு சூட்டுக்கு உதவுற அமைச்சர் மனோபாலா தான். சோனு சூட்டு வில்லத்தனத்தில் வேறு லெவலில் 4 டெய்லி பத்திரிக்கை 7 சேனலு, 36 தொழில் நிறுவனங்களை வச்சுருக்கிற, 36-40 தொழில் நிறுவனங்களை வச்சுருக்கிற சோனு சூட்டை ஒரு சாதாரணமாக மணிவண்ணனோட ஆட்டோவில் வந்து எப்படி அல்லோல கல்லோலப்படுத்துகிறாரு. விஷால்னு ஆரம்பிக்கிறது, அதுக்கு முன்னாடி ஒரு கல்யாண வீட்டில் ஆரம்பிக்கிற கலாட்டா, ஊரில் நடக்கிற அந்த கலாட்டாக்கள், இதெல்லாம் வேறு லெவலில் கூத்து வாங்குறதுக்கு சுந்தர்சியால் மட்டும்தான் முடியும். அதை செவ்வனே செஞ்சுருக்கிறாரு. கல்யாண வீட்டு கலாட்டானாலே கூப்பிடு சுந்தர்சிங்கிற லெவலில் படம் பண்ணுவார். அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் நடித்த எல்லோருமே, படத்தில் நடித்தவங்க மட்டும் இல்லை, இந்த படத்தில் பணிபுரிஞ்ச எல்லா டெக்னீஷியனுமே தங்களுடைய அதிகப்படியான எஃபர்ட்டை போட்டு இந்த படத்தை வெற்றி படமாக்கியிருக்கிறாங்க. விஷால் ராஜாங்கிற கேரக்டரில், சந்தானம் கல்யாண சுந்தரங்கிற கேரக்டரில், வரலட்சுமி மாயாங்கிற கேரக்டரில், சோனு சூத் கருக்குவேல் விஸ்வநாத் அப்படிங்கிற ஒரு வில்லன் கேரக்டரில், தொழிலதிபர் கேரக்டரில், ஆர்யாவும் வராரு படத்தில். ஆர்யாவும் சதாவும் கேமியோ ரோலில் வராங்க. டிக்கி டேவிட்டுங்கிற ஒரு கேரக்டரில் வந்து ஒரு திருட்டு பையனாக கொஞ்ச நேரம் வந்துட்டு புரட்சியை பண்ணிட்டு போவார். அதேமாதிரி சதா கிளைமாக்ஸில் வராங்க, அவங்க கூட ஒரு பாட்டு இருக்குது. மனோபாலா அவர் நல்ல முத்துங்கிற அமைச்சர் கேரக்டரில், சுவாமிநாதன் லொள்ளு சபா சுவாமிநாதன் தீக்குச்சி திருமுகன்னு அஞ்சலியோட அப்பாவா சித்தப்பாவா வராரு. சடகோபன் ரமேஷ் ரமேஷுங்கிற கேரக்டரில் கிரிக்கெட் பிளேயர், முன்னாள் கிரிக்கெட் பிளேயர். நிதின் சத்யா சண்முகங்கிற கேரக்டரில், அப்புறம் சாந்தாம்மாவோட ஒய்ஃபாக காயத்ரி, சந்தானம்ஸோட ஒய்ஃபாக வந்து காயத்ரி. இது இல்லாமல் சந்தானம்மாவோட மாமியாராக வர்றவங்க ஒருத்தங்க இருக்காங்க பாருங்கள், வேறு லெவல். இந்த படத்தை ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் வந்து தயாரிச்சிருக்குது. சுந்தர் சி தான் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. சினிமாட்டோகிராஃபி ரிச்சர்ட் எம் நாதன், கண்ணில் ஒத்திக்கலாம், அருமையாக இருக்குது. விஜய் ஆண்டனுடைய மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். படத்தில் 2-3 பாட்டுலாம் அவ்வளோ ஹைலைட்டு. இந்த படத்துக்கு வெங்கட்ராமன் வெங்கி அவர் தான் வந்து டயலாக் அங்கங்கே பஞ்சாக இருக்குது. இது இல்லாமல் சுந்தர்சியோட ஆஸ்தான நடிகர்கள் அத்தனை பேருமே இருக்கிறாங்க படத்தில். குறிப்பாக அவரோட படத்துலலாம் வர்ற விச்சு அவர் இருக்கிறாரு, வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. எடிட்டர் ஸ்ரீகாந்த் என்பியோட எடிட்டிங்கை குறைய சொல்ல முடியாது. இந்த படம் உண்மையாக ஸ்டண்ட்டு சூப்பர் சூப்பராக என்னோடய ஸ்டண்ட் ஆகட்டும், பிருந்தா சோபி மாஸ்டரோட டான்ஸ் ஆகட்டும், விஜய் அண்ணாமலை இவங்களோட பாடல்களாகட்டும், பா விஜய் அண்ணாமலையோட பாடல்களாகட்டும் எல்லாமே சிறப்பு. மொத்தத்தில் இந்த மத கஜ ராஜா வசூல் ராஜா அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik என்னுடைய பார்வையில் 10க்கு 8 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.